Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thiruvarur மாவட்டம் குடவாசல் அருகில், குடவாசல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வருங்க. ஒரு மேற்கு பார்த்த வீடு ஒன்று இருக்குது. பழைய வீடு தான் அது, விற்பனைக்கு இருக்குங்க. அது மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். குடவாசல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2-3 கிலோமீட்டர் வருங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வரும். இதான் வீடு. அது ஃப்ரண்ட்டில் போர்டிகோ திண்ணையோடு இருக்குங்க. மொத்தம் 7830 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. பெரிய கொள்ளையாக இருக்கும். ஒரு 40 அடி அகலம் இருக்குங்க. நீளம் வந்து ஒரு 195 கிட்டத்தட்ட வரும். ஒரு 700 square feet buildup area. 10 years old house அது. 10 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஹால், ஒரு ரூம் வருங்க. ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்கும். இதுதான் ஹால். இது வீடு நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இது ஃப்ரண்ட்டில் ஒரு ரூம் வரும். அட்டாச்டெல்லாம் கிடையாது. டாய்லெட் பாத்ரூம்லாம் பேக் சைடு தான் தனியாக ஷெட்டு போட்டு கட்டியிருப்பாங்க. அது ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கும். இது ஃப்ரண்ட்டில் ஒரு ரூமு. இப்படி ஆள் வந்துன்னா அடுத்த ரூம் வந்து பூஜை ரூம். இது அடுத்து வந்து கிச்சன். 700 ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீட்டோட பில்டப் ஏரியா. ரைட் சைடு கிச்சனுங்க, லெஃப்ட் சைடு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கும். வேக்கண்ட் ஏரியா அது. மொத்தம் 7830 ஸ்கொயர் ஃபீட். கிச்சன் தாண்டி வந்திங்கன்னா பாத்ரூம். இது பாத்ரூமில் ஹேண்ட் பம்பு, மோட்டரும் இருக்குங்க. இது அப்படியே ஷெட் ஒர்க்கில் இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் ஷெட் ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷெட் ஒர்க் இருக்கும். பாக்கி பூரா எதுவுமே கொல்லை தாங்க. மரம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு தென்னை மரம் இருக்கும். மேலே டாப்பில் வந்து ஃபுல்லாக ஷெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் 7830 square feet land area. Buildup area வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு 10 இயர்ஸ்க்குள்ளே இருக்கும் வீடு. குடவாசல் அருகில், குடவாசல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ளே வந்துடுங்க. ரேட் வந்து ஒரு 35 லேக்ஸ் சொன்னாங்க. ரேட் நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம் டேரெக்டாக.
வெஸ்ட்டு ஃபேஸில் இருக்கும் இந்த வீடு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டை சுற்றி ஃபுல்லாக இடம், நிறையா இடம் இருக்கும். 7800 830 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.